அனைவருக்கும் வணக்கம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சோசியல் மீடியாவில் அதிகமாக இது வந்து ஏரோப்ளேன் ரெக்கை ஏரோப்ளேன் ரெக்கைன்ட்டு நிறையா பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. இது ஏரோப்ளேன் ரெக்கை கிடையாது. இது வந்து ஒரு விண்டு மில், காற்றாலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காத்தாடியுடைய ஒரு ரெக்கை தான் ஒரு லாரியில் போய்கிட்டு இருக்கு. இதோடைய அடி எத்தனை அடி அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு அடி. ஒரு ரெக்கை வந்து இரநூத்தி நாற்பத்தேழு அடி. அதுக்கப்புறம் தனியாக அதுக்கு ஒரு போஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இது மாதிரி அஞ்சு மடங்கு ஹைட் வச்சு அந்த போஸ்ட் வைப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு மேலே அந்த காற்றாலை வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன ஒரு தென்னை மரம் மாதிரியோ இல்லை பனை மரம் மாதிரியோ அதோடைய தோற்றம் வந்து தெரியும். ஆனால் மிகப்பெரிய அளவில் ஹைட்டாக இருக்கும். பக்கத்தில் போய் பார்த்தா தெரியும், பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காத்தாடி ரெக்கையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த லாரி இருக்குல்ல, இந்த லாரியில் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராட்சச கிரேன் மூலமாக தான் இதை தூக்கி வச்சு ஃபிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் இறக்கி வச்சு ஒரு யார்டில் வைப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துல கொண்டு போய் ஃபிட் பண்ணுவாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கிற போது இந்த லாரிக்கு ரெண்டு டிரைவர்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஒரு லாரிக்கு ஒரு டிரைவர் தானே இருக்கும், அது என்ன ரெண்டு டிரைவர் நினைக்கிறீங்கல்ல? எஸ், ஒரு ஸ்டேரிங் ஓட்டுற ஒரு டிரைவரு, இன்னொன்று இந்த சீட்டில் உட்காந்து ஆப்ரேட் பண்ணுற ஒரு டிரைவர். இங்கே உட்காந்து இதுக்கு பின்னாடி ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருக்கும். அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இந்த வீலை வந்து ஆப்ரேட் பண்ணுவார். இந்த மாதிரி இப்படி ஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் இந்த ராலியை வந்து கொண்டு செல்ல முடியும். ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்குது. அங்கே திருப்புற போது இந்த வீல் திரும்பலை அப்படின்னா கஷ்டம், அது பெண்டாகி அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆப்ரேட்டரும் இந்த லாரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு லாரிக்கும் ஒரு ஒரு எஸ்கார்டு இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, எல்லா லாரிக்கும் ஒவ்வொரு எஸ்கார்டு வண்டி பின்னாடி வந்து போய்கிட்டே இருக்கும். எதுக்காக அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஒரு வளைவுலையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு முக்கியமான இடங்கள்லையோ இந்த வண்டியை சைடு எடுக்கக்கூடாது. அதை வந்து முன்னாடி கையை போட்டு நிப்பாட்டிடுவாங்க. அந்தளவுக்கு சேஃபாக போகணும். ஏன்னா இந்த லாரி மட்டும் ஏதாவது ஒரு விபத்து ஆச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதனால் அந்த எஸ்கார்டு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இந்த லாரியை கூட்டு போய் அதை வந்து ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நிறையா பேரிகார்டெலாம் இருக்கும் இந்த ஹைவேஸில், அதை எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து இந்த எஸ்கார்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து யூஸ் ஆவாங்க. இது எங்கேருந்து வருதுன்னா, சென்னையிலேருந்து ஒரு கம்பெனி இருக்குது, பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கம்பெனி இருக்குது, பெங்களூர்லேருந்து ஒரு கம்பெனி இருக்குது. இது வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா விராலிமலையிலேருந்து ரெடி பண்ணி இதை தூத்துக்குடி பக்கம் எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதைத்தான் நம்ம பார்க்குறோம். இந்த காத்தாடியை நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அப்படி திரும்பி பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வண்டி, பிடிச்ச ஒரு காத்தாடி. நன்றி, வணக்கம்.